கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சில வாரங்களாக ஆண்டவர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இடைப்படுவார், எப்படி நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார் என்பதை குறித்தெல்லாம் தியானித்து வருகிறோம். எப்படி ஒரு அரசாங்க வேலையை விட்டு தனியார் நிறுவனத்திற்கு வந்தேன், அதன் பிறகு எப்படி ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் நிலையிலிருந்து ஜெனரல் மேனேஜர் நிலைக்கு உயர்த்தப்பட்டேன் என்பதையெல்லாம் கடந்த வாரங்களில் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். இதனுடைய இதர பதிவுகளை நீங்கள் காண வேண்டுமென்றால் எம் எம் Narendranath என்கிற யூடியூபிலும் W W W dot divine truth dot Asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம். நமக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுப்பவர் அவர். நமக்கு தெரியும், யோசேப்பை விற்று போட்டார்கள். பாத்திப்பர் வீட்டிலே ஒரு வேலைக்காரனாக இருந்தான். அதன் பிறகு அபாண்டமாக ஒரு பழி சுமத்தினதன் மூலமாக சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டான். ஆனாலும் சமயம் வாய்க்கும்போது ஆண்டவர் அவனை ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தினார். ஒரு சொப்பனம் ஃபாரோ மன்னன் கண்டபோது அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தவித்த போது அவனால் பயன்பெற்ற ஒருவர் யோசேப்பை அணுகினால் அவரால் இதற்கு விளக்கம் கொடுக்க முடியும் என்று சொன்னபோது அவர் யோசேப்பை அழைப்பித்து ஒரு ஏழு பசுமாடுகளை, கொழுத்த பசுமாடுகளை ஏழு ஒல்லியான பசுமாடுகள் விழுங்கிவிட்டன, ஏழு நல்ல முத்தலான விதைகளை ஏழு ஒல்லியான விதைகள் விழுங்கிவிட்டன என்றெல்லாம் கூறும்போது யோசேப்பு சொல்லுவார், ஆண்டவர் வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவித்திருக்கிறார். உங்களுக்கு ஏழு வருட செழுமை காணப்படும். அதுதான் ஏழு கொழுத்த பசுக்களுக்கும் மற்ற தானியத்துக்கும் ஒப்பாகும். அதன் பிறகு ஏழு வருட பஞ்சகாலம் வரும். ஆண்டவர் உங்களுக்கு மு இதை முன்கூட்டியே உணர்த்தியதால் இந்த நல்ல காலத்திலே நீங்கள் பஞ்சகாலத்திலே வருவதற்காக சேர்த்து வைத்து கொள்ளுங்கள். அதற்கு ஏற்ற ஒருத்தரை நீங்கள் நியமித்து அதை சேர்த்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று சொன்னபோது ஃபாரோ மன்னன் மற்றவர்களிடத்தில் கேட்பார், இவரை விட நாம் யாருக்கு இந்த பொறுப்பை ஒப்படைக்க முடியும் என்று சொல்லி அப்படியே அவரை எனக்கு அடுத்தது நீதான் என்று கூறி இந்த பொறுப்பை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன், நீ இதை பொறுப்பெடுத்துக்கொள் என்று சொல்லுவார். ஏழு வருடங்கள் செழிப்பிற்கு பிறகு ஏழு வருடங்கள் பஞ்சகாலம் இருந்தால் நாம் சொல்லுவோம், ஒரு ஏழில் ஒரு பாகத்தை சேமித்து வைப்போம் என்று. ஆனால் கடவுள் கொடுத்த ஞானத்தினாலே யோசேப்பு இருபது சதவிகிதம் சேர்த்து வைப்பார். ஒன்றில் ஐந்து பகுதி சேர்த்து வைக்கும்போது அங்கு பஞ்சகாலம் வரும். ஏழு வருட செழிப்பிற்கு அப்புறம் ஒரு ஏழு வருடம் பஞ்சகாலம் வரும். பஞ்சகாலம் வரும்போது எல்லோரும் தங்களுக்கு இருக்கிற பணத்தை கொண்டு வந்து தானியத்தை யோசேப்பிடத்தில் வாங்கிக் கொள்வார்கள். என்றால் ஃபாரோ மன்னன் சொல்லிவிட்டார், தானியம் வேண்டுமென்றால் யோசேப்பிடத்தில் சென்று அணுகுங்கள் என்று. அவர்கள் இருக்கிற பணத்தை கொடுப்பார்கள். அதன் பிறகு இருக்கிற கால்நடைகளை கொடுப்பார்கள். அதன் பிறகு இருக்கிற நிலத்தை கொடுப்பார்கள். கடைசியிலே எங்களுக்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லும்போது யோசேப்பு அவர்களுடைய நிலத்தை அவர்களிடத்தையுமே கொடுத்து விட்டு அதற்கு வேண்டிய தானியத்தையும் கொடுத்து, நீங்கள் உழுது கொள்ளலாம், ஆனால் வரும் தானியத்திலே இருபது சதவீதத்தை ராஜாக்கு கொடுத்து விடுங்கள் என்று அருமையான ஆலோசனையை கொடுத்து அவர்களுடைய உயிரையும் காப்பாற்றுவான், ராஜாக்கும் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து சேர்ப்பான். எனக்கு ஜெனரல் மேனேஜர் பொறுப்பு கிடைத்தவுடன் கன்சல்டன்டிடமெல்லாம் நான் போய் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வேலையை கேட்கும்போது அவரிடத்தில் மற்ற வேலைகளும் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்பேன். ஒரு முறை மெக்கான் மெக்கான் தஸ்தூர் என்கிற இந்த கன்சல்டன்ட்ஸ், இதற்கு முன்பாக இரும்பு ஆலைகளுக்கு அவர்கள் கன்சல்டண்ட்டாக இருந்தார்கள். ஆனால் இந்தியாவிலே இரும்பு ஆலைகள் கட்டப்படுவது நிறுத்தப்படும் போது அரசாங்கம் அவர்களை டிஃபென்ஸ் ப்ராஜெக்டுக்கும் யூஸ் பண்ண உபயோகப்படுத்த தொடங்கினார்கள். அப்படியாக மெக்கான் பெங்களூருக்கு ஒரு பொறுப்பு வந்தது. அவர்களுக்கு ரிசர்ச் சென்டர் எமராட், ஆர்சிஐ எமராட் என்று ஹைதராபாத்தில் ஒரு பெரிய இராணுவத்துக்கான ஒரு வேலை ஒப்படைக்கப்பட்டது. அந்த பகுதியிலே ஃப்ளூரைட் கண்டமா ஃப்ளூரைடு கண்டென்ட் ஃப்ளூரைட் என்கிற ஒரு உப்பு அதிகமாக இருந்தது. அதை உட்கொள்ளும் போது ஸோ ஃப்ளோரோசிஸ் என்கிற ஒரு எலும்புருக்கி வியாதி எல்லாரையும் அலைக்கழித்து கொண்டிருந்தது. அதனால் அவர்களுக்கு இந்த ஃப்ளூரைட் கண்டென்ட்டை நாலு பர்சன்ட் நாலு சதவிகிதத்திலிருந்து ஒரு சதவிகிதத்திற்கு குறைக்க வேண்டும். அதற்காக நான் அவர்களை அணுகிய போது, அதற்கு உங்களிடத்தில் டெக்னாலஜி இருக்கிறதா, சயின்ஸ் இருக்கிறதா என்று கேட்டார்கள். அப்பொழுது எனக்கு நினைவுக்கு வந்ததெல்லாம் ரிச்சர்ட்சன் கூடாஸ் என்கிற ஒரு சென்னை கம்பெனியிலே நான் அட்வர்டைஸ்மெண்ட்டை கண்டிருக்கிறேன், ஃப்ளூரைட் ரிமூவலுக்கு எங்களிடம் பிளான்ட் உண்டு என்று. நான் அதை வாங்கி இவர்களிடம் கொடுக்கலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு நான் கொடுக்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் எனக்கு இவர்களிடத்திலிருந்து ஆஃபர் வரவில்லை. அதனால் தாமதமாகி கொண்டிருந்தது. அப்பொழுது அவர்கள் மெக்கான் கன்சல்டன்ட்டிலே என்னை கடிந்து கொண்டார்கள், ஏன் இவ்வளவு நாளாகியும் கொடுக்கவில்லை என்று. அப்பொழுது நான் ஒப்புக்கொண்டேன், நான் அங்கிருந்து வாங்கி உம்மிடத்தில் கொடுக்கலாம் என்று இருந்தேன் ஐயா, ஆனால் அங்கு தாமதமாகியிருந்தனால கொடுக்க முடியவில்லை என்று சொன்னேன். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், அந்த ஒரு ப்ராசஸ் எங்களுக்கு தேவையில்லை, அது நாலகொண்டா ப்ராசஸ் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அது பல பெரிய இடங்களை அபகரித்து கொள்ளும், உப் உப்பெல்லாம் போட்டு செய்ய வேண்டும், அதை மாதிரி இல்லை, எங்களுக்கு நூதனமான ஒரு பிளான்ட்டாக கொடுத்தால் நலமாக இருக்கும், அதற்காகத்தான் உங்களை அணுகினோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஆண்டவர் எனக்கு சடுதியாக ஒரு ஆலோசனை கொடுத்தார். நான் வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனியில் இருந்ததினாலே நான் சொன்னேன், அந்த நான்கு பர்சன்ட் நான்கு சதவீதம் இருக்கிற அந்த ரா வாட்டரை, தண்ணீரை நான் முழுவதுமாக டீமினரலைசேஷன், அதாவது உப்பை எடுத்துவிட்டு எடுத்த ஜீரோ உப்பு இருக்கிற தண்ணீரிலே நாலில் ஒரு பாகம் இருபத்தைந்து சதவிகிதம் ரா வாட்டர், அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாத வாட்டரை நான் மிக்ஸ் செய்தால் நான்கு பர்சன்ட் இருக்கிற அந்த நான்கு சதவீதம் இருக்கிற அந்த ஃப்ளூரைட் கண்டென்ட் இருபத் இருபத்தைந்து நாலு சதவீதம் இருக்கிற அந்த ஃப்ளூரைட் கண்டென்ட் ஒரு சதவீதமாக குறைந்துவிடும். எல்லா உப்புகளும் நாலில் ஒரு பாகமாக குறைந்துவிடும். அப்படியாக இதை நாம் சா சால்வ் செய்யலாம் என்று சொன்னேன், ஆலோசனை கொடுத்தேன். அதற்கு அவர்கள், இது டிஃபென்ஸுக்கு கொடுப்பதினால் இதை ஆராயாமல் கொடுக்க முடியாது, உன்னால் இதற்காக ஒரு பைலட் பிளான்ட்டை போட்டு எங்களுக்கு அதை நிரூபித்தால் அதை நாங்கள் அமலாக்க முற்படுவோம் என்று சொன்னார்கள். அதனால் நானும் ஒரு பைலட் பிளான்ட்டை போட்டு இது நடக்கிறதா இல்லையா என்று அவர்களுடைய தண்ணீரை கொண்டு வந்து இந்த பிளான்ட்டில் போட்டு அதை ட்ரீட் செய்த பிறகு நூறு சதவிகிதம் அந்த ஃப்ளூரைட் கண்டென்ட் போகிறதா என்று பார்க்கும்போது சாதாரண ரெசின்னால் அதை செய்ய முடியவில்லை. ஒரு சிறப்பான ரெசினை நான் தெரிந்து கொண்டு அதன் மூலமாக ட்ரை செய்த போது அது நடந்தது. அப்பொழுது அதை அவர்களிடத்தில் போய் சொன்னேன், இப்படியாக நான் ஒரு புதிய ரெசினை ட்ரை செய்யும்போது மொத்தமாக நூறு பர்சன்ட்டும் எடுக்க முடிகிறது. நான் இருபத்தைந்து சதவீதம் ட்ரீட் செய்யாத தண்ணீரை கலக்கும்போது நாலு பர்சன்ட் ஒரு பர்சன்டாக ஆகிவிடும் என்று அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அவர்களும் வந்து அந்த டெஸ்டை எல்லாம் விட்னஸ் செய்தார்கள். அதன் பிறகு அந்த டெண்டரை விட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நான் கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் செய்தேன், ஆதலால் நீங்களும் டெண்டர் விடும்போது யாரெல்லாம் அதற்கு கோட் செய்கிறார்களோ அவர்களிடத்தில் இதே கண்டிஷனை போடுங்கள் ஐயா, பைலட் பிளான்ட்டை ஒன்று போட வேண்டும், அதன் பிறகுதான் அதை சப்ளை செய்ய வேண்டும் என்றெல்லாம் போடுங்கள், எங்களுக்கு கொடுத்த அதே பொறுப்பை அவர்களுக்கும் கொடுங்கள் என்றேன். இதனால் ஒன்று, இல்லை என்றால் எங்களிடத்தில் வாங்கி அதை கொடுக்க சொல்லுங்கள் என்று சொன்னேன். அதையும் அவர்கள் கண்டிஷனாக போட்டார்கள். ஏனென்றால் அதற்கு நீதி நேர்மை நியாயம் இருந்தது. ஆனால் இப்பொழுது நான் கோட் செய்யும்போது பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் அதற்கு கோட் செய்து கொண்டிருந்தன. அவர்களுடைய ஓவர் ஹெட்ஸ், அவர்களுடைய நடத்தும் ஓவர் ஹெட்ஸ் எனும்போது அந்த கம்பெனி அவர்களுக்கு நடத்துவதற்காக வேண்டிய செலவுகள் அதிகம், என்னுடைய கம்பெனிக்கோ அது குறைவு. அப்படியாக இருந்தபோது அந்த ப்ராஜெக்டை எனக்கு கிடைப்பதற்கு அதிக அவகாசம் இருந்தது. அதுவும் இல்லாமல் அதுவரை கன்சல்டன்ட் நூறு சதவிகிதம் அதற்கான பணத்தை ப்ராஜெக்ட் முடிக்கும்போது கொடுப்பார்கள். எங்களுக்கோ அந்த அளவிலே நூறு சதவிகிதம் இன்வெஸ்ட் செய்துவிட்டு காற்றிருக்கக்கூடாத நிலை. ஏனென்றால் அது மற்ற பைப்பிங், பம்ப்ஸ், மோட்டார்ஸ் எல்லாற்றையும் சேரும்போது சேர்க்கும்போது ஒரு அறுபது எழுபது லட்சம் அந்த காலத்திலே, நான் சொல்லுவது எண்பதிலே மிடில் எயிட்டிஸ் அதிகமாக இருந்தது. அப்பொழுது என்னுடைய நிறுவனம் சொன்ன சொன்னார்கள், ப்ரோரேட்டா பேமெண்ட், ஒரு ஒரு பொருளையும் கொடுக்கும்போது அவர்கள் பணம் கொடுத்தால் நாம் இதில் கலந்து கொள்ளலாம், ஒட்டுமொத்தமாக ப்ராஜெக்டை முடிக்கும்போது தான் கொடுப்பார்கள் என்றால் நம்மால் கலந்து கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் கன்சல்டன்ட்டோ இல்லை, ஒட்டுமொத்தமாகத்தான் க டிஃபென்ஸில் கொடுப்பார்கள், பகுதி பகுதியாக கொடுக்க மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவ்வளவு சமயம் நான் செலவு செய்த பிறகும் இந்த ஆர்டரை என்னால் எடுத்துக்கொள்ள முடியாத நிலையில் இருந்தேன். ஒரு சமயம் இதை நான் கன்சல்டிடம் சென்று சொன்னேன், ஐயா, எங்களால் இந்த நூறு சதவிகிதத்தையும் வேலை முடிந்த பிறகு எடுத்துக்கொள்வது என்பது சாத்தியமல்ல, அதனால் நாங்கள் இந்த கொட்டேஷனிலிருந்து விலகுகிறோம். ஆனாலும் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும், ஏனென்றால் ஃபைனான்சியல் காஸ்ட் என்று ஒன்று உண்டு. இதற்காக எல்லோரும் கடைசி வரை இருந்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்றால் அதற்கு வேண்டிய கூடுதலான ஒரு பணத்தையும் அதிலே போடுவார்கள் என்று அவங்களுக்கு அவர்களுக்கு எச்சரித்தேன். அதன் பிறகு ஒரு நாள் நான் அங்கு போன போது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் டிஃபென்ஸிலே சொல்லி இதை ப்ரோரேட்டா பேமெண்ட்டுக்கு ஒப்புதல் வாங்கியிருக்கிறோம், அதனால் நீங்கள் கோட் செய்யலாம் என்று சொன்னார்கள். அப்படியாக நான் கோட் செய்து அந்த அறுபது லட்சத்துக்கு அந்த ஆர்டரை பெற்றுக்கொண்டேன். அதுதான் எங்களுடைய முதல் படி. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டை விட்டு இதர இன்ஜினியரிங் ஃபீல்டிலும் போக அது ஏதுவாக இருந்தது. அதை படியாக கொண்டு பல படிகளை பிற்காலத்தில் ஏற ஆண்டவர் அனுமதித்தார். இந்த பிஸ்னஸின் மூலமாக இன்னும் பல பிஸ்னஸ்களில் நாங்கள் நுழைய இது ஒரு பெரிய அடிக்கல்லாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.